Hi dear friends, Sharan Garden புதிய ஒரு வீடியோவில் எல்லாருக்கும் வணக்கம். இது எங்கள் வீட்டில் நாங்களே செஞ்ச சிமெண்ட் தொட்டி. ஒன்று பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம், இன்னொன்று பெயிண்ட் அடிக்காமலே வச்சுருக்கோம். இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் செஞ்சு கொடுத்தாங்க. ஒரு பங்கு சிமெண்ட்டும் மூணு பங்கு மணலும் வச்சு தான் செஞ்சது. நல்லா பெரிய சைஸு செடி, நம்ம பிச்சி மாதிரிப்பட்ட ஜாதி மல்லி இந்த செடியில் போலப்பட்ட பெரிய செடிகள் நிறைய வேர் வர்ற செடிகளை நம்ம இப்படிப்பட்ட பெரிய தொட்டியில் நட்டோம்னா நிறைய நாள் அந்த செடி நல்லா செழிப்பாக இருக்கும். இந்த ஜாதி மல்லி செடியை நடுறதுக்காக நான் எடுத்துருக்கிற செடி இதுதான். ரெண்டு மாதம் ஆச்சு நான் இது வந்து பதியம் பண்ணி வச்சு இதுதான் எனக்கு நட போகிறோம். இதுக்காக நான் எனக்கு எடுத்துருக்கிறது ரெண்டு பங்கு காஞ்ச இலை சருகு. நம்ம வீட்டில் அந்த தேக்கு மரம் இருக்கு இல்லையா, தேக்கு மரம் சப்போட்டா மரத்தில் உள்ள இலைகளை தான் நான் ஒரு சாக்கில் போட்டு வச்சுருந்தேன், சாக்கில் நனைச்சி வச்சுருந்தேன். அது வந்து நல்லா கம்போஸ்ட் ஆகியிருக்கு. ரொம்ப ஆகலை, ஆனாலும் இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து தோட்டத்து மண், இது வந்து மணல், இது கொஞ்சமாக தொழு உரம். இவ்வளோத்தையும் சேர்த்து இன்னைக்கு நட போகிறோம். வாங்க எப்படி நடுதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த பிளான்ட்டை தான் நட போகிறோம் இன்னைக்கு. ஜாதி மல்லி அல்லது பிச்சின்னு சொல்கிற அந்த செடிக்கு நல்ல வெயில் வேணும். பகல் ஃபுல்லும் நல்லா வெயில் அடித்தாலும் இந்த செடி நல்லா அழகாக வளரும். இப்போ நல்ல வெயில் உள்ள இடத்துல நம்ம இதை வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் வந்து நல்லா ஹோல்ஸ் வந்து லைட்டாக அந்த ஓடு பீஸ் வச்சு நம்ம லைட்டாக அடைச்சிக்கிடலாம். இனி நம்ம இதில் மணல் சேர்த்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் மணல் மணல் இது மழை நேரம் அடிச்சிட்டு வரோம் இல்லையா, அந்த மணல் தான் நிரப்பிக்கிடலாம். அப்புறமா இந்த காஞ்ச இலை சருகு கம்போஸ்ட், லீஃப் கம்போஸ்ட். இனி நம்ம இதில் இந்த ஜாதி மல்லியை வந்து அதில் பதியம் பண்ணி அதில் வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கு மேலே மணல் போடலாம். நல்லா வேர் வந்துருக்கு பாருங்க. ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக இப்போ வச்சே ஆகணும். அதனால தான் இந்த தொட்டியே செஞ்சது. இப்போ வச்சுட்டு நடுவில் வைங்க. நடுவில் வச்சுட்டு இனி இதுக்கு மேலே மணலும் கொஞ்சமாக தோட்டத்து மண்ணும்.
சைடில் சுற்றி கொஞ்சமாக மணலும் சுற்றி கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு நம்ம போட்டுக்கலாம். வேர் புழுக்கள் தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக வேப்ப புண்ணாக்கு கலந்துக்கிடலாம். வேப்ப புண்ணாக்கு ரொம்ப போட வேண்டாம், சூடு, அதனால கொஞ்சம் குறைவாக போட்டால் போதும். ஆனால் கண்டிப்பாக போடணும். இனி இதுக்கு மேலே தோட்டத்து மண் போதும் போதும். இனி கொஞ்சமாக தொழு உரம். கட்டிகள் எல்லாம் கட்டிகள் எல்லாத்தையுமே உடச்சி விட்டுருங்க. பெரிய கட்டிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து தொழு உரம் போட போகிறோம். இதில் வேர் கொஞ்சம் தெரியுது. இந்த வேர் தெரிகிற இடத்துலையும் கொஞ்சமாக கம்போஸ்ட் போட்டு விட்டுக்கோங்க. இனி இதுக்கு மேலே மணல், கொஞ்சமாக மணல், ஒரு முக்கால் பாகம் நிரம்புற மாதிரி நம்ம போட்டால் போதும். இனி வந்து இன்னும் கீழே இறங்கும். இது இந்த மணல் மண் வந்து கீழே இறங்கும். ஏன்னாக்க நம்ம தண்ணி ஊற்றுற நேரம் அடியில் லீஃப் கம்போஸ்ட் தான் போட்டிருக்கோம். அது வந்து மக்குற நேரம் இன்னும் இறங்கும். அப்போ நம்ம உரம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பொதுவாக இந்த ஜாதி பிச்சி ஜாதி மல்லி வந்து ஒரு நம்ம பதிய வச்சு ரெண்டு மூணு மாதத்துலேயே அதை எடுத்து நம்ம நட்டுறணும். அந்த வேர் வந்து நிறைய வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அது வந்து காஞ்சி போயிடும். அந்த எல் செடி வந்து காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய. அதனால கொஞ்சம் சீக்கிரமாக ரொம்ப முற்றுறதுக்கு விடாமல் நம்ம ஒரு ரெண்டு மாசத்துல அதை எடுத்து மாற்றிடணும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குள்ள வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஹாப்பி கார்டனிங். Bye friends.